எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு கன்னிராசியில் பிறந்தவர்கள், சித்திரை மாதத்தில் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த இடத்துல வந்து சூரியன் நீச்சமடைகிறான், புதன் உச்சம், புதனுடைய சொந்த வீடு கன்னிராசி. இவங்க சித்திரை மாசத்தில் பிறந்திருந்தால் சூரியன் அங்க உச்சமாகிறார், உச்ச வீட்டில் போய் நீச்சமாகிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் எட்டாம் இடத்தில் போய் அமர்கின்ற பொழுது இவர்களுக்கு, இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு மறுமணம் அப்படிங்கிறது நடக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். மறுமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. டைவர்ஸ் ஆகிடும் முதல் கல்யாணம், ஏன்னா மனமுறிவு ஏற்படும். அப்படி இல்லைனாக்க ஒரு சில சிலருக்கு கணவனை இழந்தவர்களாக இருப்பார்கள் சின்ன வயசுலேயே. அவங்க வந்து மறுமணம் செய்து கொள்ளுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நாற்பது வயசுக்கு மேலே இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. கஷ்டம்னா கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் இல்லை, கொஞ்சம் நிறையாவே கஷ்டப்படுவாங்க. குரு இருந்தும் நல்ல இடத்திலிருந்தும் இவர்கள் ஒரு சில கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் எந்த கிரகம், இந்த கிரகம் எப்படி இருக்கிறதுனால இவங்க எந்த சுவாமியை வணங்கினால் நன்றாக இருக்கும். இந்த புதனுடைய வீடு அப்படிங்கிற பொழுது புதன் ஆட்சி, புதன் உச்சம். மேஷத்துல, அதாவது சித்திரை மாசத்துல வந்து சூரியன் உச்சமடைகிறார் மேஷத்துல. இந்த சூரியன் உச்சமடைந்து நீச்சமடைவதனால் நீச்சாதிபதி யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு இவங்களுக்கு கிடைக்கும். அதனால இவங்க என்னன்னா கண்டிப்பாக அரசாங்க பதவியில் இருப்பார்கள். அரசாங்கம் சம்பந்தமான பதவியிலாவது இவர்கள் இருப்பார்கள். இந்த பில்டிங் கட்டுறாங்க இல்லையா, கான்ட்ராக்டர், அந்த மாதிரி கான்ட்ராக்டர் தொழில் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது அரசாங்கம் மூலமாக அந்த ஒப்பந்ததாரராக இருந்து வேலை செய்யக்கூடியவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் வழக்கறிஞர்களாக இருப்பார்கள். இந்த வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர்கள் நிறைய டைவர்ஸ் கேஸ் பார்ப்பாங்க, அதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க.
ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை தரமே அப்படிதான் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு சரியான அட்வைசர் கிடைக்கவே மாட்டாங்க. தாய் தந்தையரை விட ஒரு சிறந்த ஆலோசகர் உங்களுக்கு கிடையாது. அதனால தாய் தந்தையினுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் நீங்களாக சில முடிவுகளை எடுக்காதீர்கள். அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு சொன்னாக்க பழனிமலை முருகன். இந்த பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகனை எப்படி வணங்க வேண்டும்? எல்லாரும் வணங்குறாங்க, அந்த வாஸ்தவம். பழனிமலைக்கு போறாங்க, சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறாங்க. நீங்க பழனிமலைக்கு போய் அந்த சஷ்டி அன்னைக்கு தான் அங்கே போகணும், உபவாசம் இருக்கணும். இந்த சஷ்டி அன்னைக்கு காலையில இருந்து எதுவும் சாப்பிடாமல் இருந்து அந்த மாலை ஆறு மணிக்கு மேல் அந்த முருகனை தரிசனம் செய்து அதன் பிறகு நீங்க மலையிலிருந்து இறங்கி மறுநாள் காலையில் சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை தரிசனம் பண்ணிக்கிட்டு மறுநாள் காலையில் சூரியனுக்கு, இங்க பாருங்க நல்லா தெரிஞ்சுங்க, முருகனுக்கு முதல் நாள் விரதம் இருக்கணும். பழனியில முருகனை தரிசனம் பண்ணணும் சஷ்டி அன்னைக்கு பார்த்துட்டு இதை வந்து மூணு மாசத்துக்கு ஒரு தடவை செய்யணும். ஏன்னா மாசம் மாசம் நீங்க பழனிக்கு போறதும் கஷ்டம். மூணு மாசத்துக்கு ஒரு தடவை செய்யுங்க. அப்படி உங்களால பழனிக்கு போறது கஷ்டம் அப்படின்னாக்க பழனி ஆண்டவராக எந்த கோயிலில் இருக்கிறாரோ உங்களுக்கு அருகாமையில் அந்த கோயிலுக்கு போகலாம். அவர் ஆண்டவராக இருக்கணும், பழனி ஆண்டவராக இருக்கணும். அந்த மாதிரி இருக்க இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனீங்கன்னாலும் உங்களுக்கு நன்மை நடக்கும். மறுநாள் காலையிலே சூரிய உதயத்திற்கு பிறகு சூரியனுக்கு ஆறு தீபம் நெய் தீபம் ஏற்றி சிகப்பு தாமரை பூ வைத்து அர்ச்சனை செய்து அதற்கு பிறகு உணவு எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது கிடைக்கும். அதுவும் கன்னிராசியில் பிறந்து கன்னிராசியில் சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுக்கான parigaram. எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.